அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்களின் ஏகோபித்த ஒரே குரலாக கையாலாகாத மக்கள் விரோத ஸ்டாலின் திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும். ஆம், மடப்புரம் கோயில் காவலாளியாக இருந்த அஜித்குமாரை இருபத்தி ஏழாம் தேதி திருப்பவனம் போலீசார் விசாரிக்கின்றனர். போலீசார் தாக்கியதிலே அவர் இறக்கிறார். தமிழகம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தற்போது வரை இருபத்தி ஐந்து பேர் போலீஸ் காவலிலே இறந்திருக்கின்றார்கள். ஆனால் முதலமைச்சர் தொலைபேசி உரையாடல் அலட்சியத்தின் உச்சமாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. கொலை செய்தது உங்கள் அரசு, சாரி என்பதுதான் உங்கள் பதிலா? அஜித்குமார் இருந்திருந்தால்தான் அந்த குடும்பம் தைரியமாக இருந்திருக்கும். அவர்கள் தைரியத்தை கொலை செய்துவிட்டு தைரியமாக இருங்கள் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தைரியம் இருக்க வேண்டும்? இந்த பொம்மை முதலமைச்சருக்கு மாண்புமிகு முதல்வரின் பேச்சில் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லையே என்கிற கவலை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன் என்று சொல்லுகிறீர்களே, போன அப்பாவி அஜித்குமாரின் உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா? வேற என்ன செய்துவிடப் போகிறீர்கள்? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களின் போது உறவினர்களை அஞ்சலி செலுத்த கூட விடாமல் காசை கொடுத்து அவர்களின் அபயக்குரலை ஒடுக்கலாம் என்று முயன்றீர்களே, அதே போன்று முயற்சிதானே இங்கேயும் நடக்கிறது.